ஸ்ரீ குருபியோ நமஹ. நாளை தினம் மகர ராசினருக்கு ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது சிறப்பு, உயர்வு, மேன்மை, எண்ணீது நிறைவேறும், தொட்டது துலங்கும், தனயோகம் உண்டு, தனலாபம் உண்டு. 5ஆம் இடத்து அதிபதி 5இல் ஆட்சி, 7ஆம் இடத்து அதிபதி 5இல் உச்சம், அஷ்டமாதிபதியோட சேர்க்கை, ராசிக்கு யோகாதிபதியோட சேர்க்கை. அப்போ இந்த கிரக காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு மட்டுமல்ல, மகர ராசி நேயர்களுடைய ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் உண்டு, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவருக்கு ஏற்றம் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். அவங்களுடைய பிள்ளைகள் வேலைக்காக முயற்சி செஞ்சாலும் வேலை கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களாக இருந்தால் திருமண யோகம் கூடி வரும். மொத்தத்தில் அற்புதமான நாள். தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மார்க் கேட்டுக்கொள்கிறேன்.